بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار. ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஒவ்வொரு ஆயத்துகளையும் தெளிவான முறையில் அல்ஹம்துலில்லா நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத், அதாவது 168 176 வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய விளக்கங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்துடைய எண்ணிக்கை என்ன? 176 இன்னும் 177, 175 இன்னும் 176. இந்த இரண்டு ஆயத்துகளைத்தான் இப்பொழுது நாம் இங்கு விளக்கத்தை காண இருக்கிறோம். அதாவது வஇன்னல்லதீன இஹ்தலஃபு என்று ஆரம்பிக்கிறதுல, அதாவது உலாயிக அல்லதீன அஷ்தரவு ஸலாலத என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத் லஃபி ஷிகாக்கின் பஈத் என்று முடியும் வரைக்கும் உள்ள விளக்கங்களை பார்க்க போகிறோம். இது பாடத்துடைய எண்ணிக்கை என்ன என்று பார்த்தால் 234, 234, 234ஆம் பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் உண்மையை புறக்கணிப்பவர்கள். உண்மையை புறக்கணிப்பவர்கள், அதாவது குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா. உண்மை என்பது ஒரு மனிதனை வெற்றியின் பக்கம் கொண்டு போகக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சிதுக்கு எஞ்சி, அதாவது உண்மை மனிதனை வெற்றியின் பாதையில் இழுத்துச் செல்லும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். உண்மை என்பது மிக சத்தியம், உண்மைதான் சத்தியம், ஹக்கு என்பதாக சொல்லுவோம். இது உண்மை மனிதனை நேர்வழியில் கொண்டு செல்லும். ஆனால் உண்மையை புறக்கணிப்பது, உண்மையை மறுப்பது, உண்மையை ஏற்றுக்கொள்ள தயங்குவது, உண்மையை எடுத்துச் சொல்ல யோசிப்பது, இவைகளெல்லாம் ஒரு விதத்திலே பெரும் ஆபத்தை, அதாவது நம்முடைய தீனுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. எனவே உண்மை என்பது எப்பொழுது நமக்கு முன்னால் வைக்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவர்களாக ஆக வேண்டும்.
சஹாபாக்களுக்கும் மக்கா குறைஷி காஃபிர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு உண்மை என்னவென்று நன்கு தெரிந்தும் அதை பிடிவாதத்தின் காரணமாக, பெருமையின் காரணமாக, கௌரவத்தின் காரணமாக அதை தட்டி கழித்தார்கள். சஹாபாக்கள் பணிவின் காரணமாக அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ உண்மையை முதன் முதலாக மறுத்தது யார் என்றால் ஷைத்தான். ஷைத்தானுக்கு நன்றாக தெரியும் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான், அவர்களுக்கு முன்னால் சஜிதா செய்ய சொல்லுகிறான், இது அல்லாஹுடைய கட்டளை என்பதும் அல்லாஹுதான் கூறுகிறான் என்பது நன்கு தெரியும். தெரிந்து கொண்டே அதை அமல் செய்ய மறுத்தான், அமல் செய்வதற்கு மறுத்தான். அதோடு மட்டுமல்லாமல் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பொய் சொல்லி பழியை கெடுத்தான். அப்ப இந்த உண்மையை புறக்கணிப்பது என்பது பெரும் பாதகத்திற்குரிய செயலாக இருக்கிறது. குறிப்பாக பெருமை நம்முடைய உள்ளத்தில் இருந்தாலும், அல்லது கர்வம் இருந்தாலும், அதேபோல் பொறாமை இருந்தாலும், அதேபோல் என்னுடைய உள்ளத்திலே அடுத்தவருடைய ஏதாவது பிடிவாதம், முரட்டு பிடிவாதம் இருந்தாலும் உண்மையை ஏற்றுக்கொள்வது கடினமாக கஷ்டமாக இருக்கும். அப்ப அந்த உண்மையை புறக்கணிப்பவர்கள் என்பதாக இந்த தலைப்பை கொண்டு வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய ஆசிரியர் இது சம்பந்தமாக என்ன விஷயங்கள் சொல்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். ஏனென்றால் அவர்கள் செய்த முதல் விஷயம் என்ன செய்தாங்க? நேர்வழியை விட்டுட்டு என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத், நபியினுடைய தன்மைகளை, அவங்க அனுப்பப்படக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய சுப செய்திகள், இவைகளெல்லாம் முன்னிருந்த நபிமார்கள் மூலமாக அவருடைய வேதங்களிலே தெளிவாக இருக்கிறது. அவங்களுடைய பின்பற்றக்கூடியவர்கள் அதை உண்மைப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கவும் அவங்க என்ன செய்கிறாங்க? அதை மறைத்து கொண்டு நாடகம் ஆடுகிறார்கள். எனவே தான் இந்த இடத்துல எனது அல்லாஹு தஆலா உண்மையை புறக்கணிப்பவர்கள் என்பதாக உண்மையை அவங்க புறக்கணிக்கிறார்கள் என்ற விஷயத்தை எடுத்து சொல்றான். அவங்க உண்மையை என்ன செய்கிறாங்க? புறக்கணிக்கிறார்கள். அது சம்பந்தமான கிதாபுடைய ஆசிரியர் எந்த விஷயங்களை கொண்டு வருகிறார் என்பதை பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அல்லதீன அஷ்தரவுல் ஸலாலத பில் ஹுதா. உலாயிக அல்லதீன், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், இஷ்தரவு வாங்கி கொண்டார்கள், அல்லலாலத வழிகேட்டை, பில் ஹுதா நேர்வழியை கொண்டு, நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். ஐ அஹது அல்லலாலத வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள், பத்லல் ஹுதா நேர்வழிக்கு பகரமாக, நேர்வழியை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். வல் குஃப்ர குஃப்ரை, இன்னும் குஃப்ரை நிராகரிப்பை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள், பதிலல் ஈமான் ஈமானுக்கு பகரமாக, ஈமானுக்கு பகரமாக நிராகரிப்பை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அது எவ்வாறு?
நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளை அவருடைய வேதங்களில் சொல்லப்பட்டது, அவருடைய நபிமார்கள் மூலமாக விளக்கப்பட்ட விஷயத்தை அவர்கள் பரப்புவதை விட்டு விட்டார்கள். பரப்புவது நேர்வழி, அதை மறைப்பது வழிகேடு. அப்போ பரப்புறதை விட்டு மறைச்சிட்டாங்க. அப்போ அதனால என்ன செஞ்சிட்டாங்க, நேர்வழியை தூக்கி போட்டுட்டு அதை பொய்ப்பிப்பதன் மூலம் அதை வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நபியுடைய சிஃபத்தை மறைச்சிட்டாங்க. அதனால் அவர்கள் தேர்ந்தெடுத்தது வழிகேடு, நேர்வழியை தூக்கி விட்டுட்டாங்க. அதுதான் சொல்லுவாங்க, நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொள்றது. அதை வந்து மறைச்சது, இது பண்ணது எல்லாமே. வசல் எனது உண்மையை மறைக்கக்கூடிய விஷயத்தில் அவங்க முன்னான போது இனிமேல் எதை வந்து என்னது அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய ஆயிட்டாங்க. எப்படி உண்மையை மறைக்கும் போது நைட்டு வழிகேட்டை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஹக்கை வேதனையை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பதிலாக தண்டனைக்கு பதிலாக. அப்போ இந்த இடத்துல உலாய்கல்லதீன இஷ்தரவு லலாலத பில் ஹுதா வல் அதாப பில் மக்ஃபிரா என்பதாக வருது. வல் அதாப பில் மக்ஃபிராய் இஸ்தப்தலுல் ஜஹீம பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொடுத்துட்டு நரகத்தை வாங்கி கொண்டார்கள். சொர்க்கத்துக்கு அதாவது எவ்வளோ பெரிய நஷ்டமான வியாபாரம். சொர்க்கத்தை வித்துட்டு நரகத்தை வாங்கிட்டாங்க. சொர்க்கத்தை கொடுத்துட்டு நரகத்தை வாங்கிட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகிற பாதையை தட்டி விட்டுட்டு நரகத்துக்கு போகிற பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. வாலில் ரியா ஃபமா அஸ்பரஹும் அலன்னார் ஐ ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், நரகத்தின் மீது அவர்கள் எவ்வாறு ஏன் இவ்வாறு அவங்க என்ன செய்ய சுவைப்பதை ஏன் ஆசைப்படுகிறார்களோ. ஐ அதாவது மா அஷத்த சபருஹும் அலா நாரி ஜஹன்னம், நரகத்தின் மீது அவர்கள் பொறுமையாக, மா அஷத்த சபருஹும் அவருடைய பொறுமையின் எவ்வளோ கடுமை, அவங்களுடைய என்ன பொறுமை விஷயத்துல கடுமையாக இருக்கிறாங்களா நாரி ஜஹன்னம், நரகத்தின் மீது நரக நெருப்பின் மீது பொறுமையாக இருப்பதில் எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கிறார்கள், பிடிவாதமாக இருக்கிறார்கள். வஹுவ தஅஜிபுல் லில் முஃமினீன் மின் ஜுராயத்தி உலாய்க்கல் குஃபார். அப்போ தஅஜீப், அது ஆச்சரியமான விஷயம், முஃமின்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியது. மின் ஜுராத்தி தைரியம், உலாய்க்கல் குஃபார் காஃபிர்களுடைய அந்த துணிவின் மூலமாக மோமின்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியது. உலாய்க்கு அது என்ன அல் குஃபார் அலா இக்திராஃபி அன்வாயில் மஆசி, வகை வகையான பாவங்களின் வகைகளை இட்டுக்கட்டுவதன் மூலம், அதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் காஃபிர்கள், இந்த காஃபிர்களுடைய துணிவிலிருந்து மூமின்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது இந்த விஷயம். இது பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம். முதல்ல ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், இந்த மா இருக்க இஸ்திஃபாம், அதாவது அவங்க என்ன செய்ய முடியாது, நரகத்தின் மீது பொறுக்க முடியாது. நஃபிக்கா வர்றது நரகத்தில் அவங்களால பொறுக்க முடியாது. எந்த விஷயம் அவங்கள வந்து என்னது நரகத்தின் மீது போகிறதுக்கு மாற்றியது. ஹக்கை விட்டுட்டாங்க, பாத்தில் தேர்ந்தெடுத்துட்டாங்க என்ன. ஆனால் உண்மையிலே என்னது நரகத்தில் பொறுமையாக இருக்கிற அளவுக்குலாம் அதில் அவங்களால முடியவே முடியாது, அவங்களால முடியவே முடியாது. ஆனால் அவங்களுடைய துணிவு என்ன, நரகத்திற்கு போகக்கூடிய அமலுக்கு என்னது தைரியமாக முன் வந்திருக்காங்கன்னு சொன்னால் அது எப்படிப்பட்டது? நரகவாசிகளுடைய அமலை என்னது செய்கிறாங்க, அதில் என்ன செய்வாங்க, நிரந்தரமாக கடக்கக்கூடிய நிலை அவர்களே ஏற்படுத்தி கொள்கிறார்கள், அவங்களுக்கு அவங்களே ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நரக நெருப்புங்கிறது கடுமையானது, நரக வேதனைங்கிறது கடுமையானது, ஒரு ஒரு பயங்கரமானது. அப்போ அதை பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இதன் மீது அவங்க எப்படி பொறுமையாக இருப்பாங்க? என்ன அதில் இருக்கக்கூடிய வேதனையின் கடுமை இருப்பதோட எப்படி அவங்க பொறுமையாக இருப்பாங்க? அதில் தண்டனை இருக்குது, அதில் கடுமையான அடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். அப்போ அதே மாதிரி ஃபமா அஸ்பரஹுமனார்னா என்ன, அவங்க நரகத்தின் பக்கம் சேர்க்கக்கூடிய அந்த அமல்ல இவ்வளோ மும்முரமாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நரகத்தின் பக்கம் சேர்க்கக்கூடிய அமல்ல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. அதாவது அதை கொண்டு உள்ளே சேர்க்கறதுக்கு அது நரகத்துக்கு கொண்டு போகவும் தெரியும், தெரிஞ்சுமே அதில் மும்முரமாக இருப்பது என்பது ஒரு ஆச்சரியக்குரிய விஷயமாக இருக்கிறது. அது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதில் போய் அவங்க மும்முரமாக இருக்கிறது. சரி, அதுதான் சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல தௌபீஹுடைய இஸ்திஃபாம்னு சொல்லி சொல்லலாம். தௌபீஹ்னா என்னது? கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது. ஏன் அப்படி செய்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுறாங்க, நரகத்தை வாஜிப்பாக்கக்கூடிய அமலை ஏன் செய்கிறார்கள் என்பதாக. அப்போ அவங்க என்னது, நான் வேதனையை கொண்டு பொருந்தி கொண்டவர் மாதிரியும் அதில் பொறுமையாக இருக்கிற, அதில் அதை நாங்கள் பொறுத்துக்கொள்வோம் என்பது போலும் அவருடைய செயல்கள் தொடராக விடாப்பிடியாக அதில் ஆகிக்கொண்டே இருக்கிறது. சும்ம கால, பின்பு அல்லாஹ் சொல்கிறான், முபையினன் விளக்கக்கூடியவனாக, சபபன் நிக்காலி, சபபன் நக்காலி, அதாவது நக்காலுடைய தண்டனையின் காரணம், வல் அதாப் பிடியினும் வேதனையின் காரணம் என்ன என்பதை அல்லாஹு தாலா விளக்கமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். என்ன சொல்றான்? தாலிக்க அது பி அன்னல்லாஹ நஸ்ஸலல் கிதாப பில் ஹக், நிச்சயமாக அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான் வேதத்தை, பில் ஹக் உண்மையை கொண்டு இறக்கி வைத்தான், உண்மையான முறையில உண்மையை கொண்டு வேதம் இறங்கப்பட்டது. ஐ தாலிக்கல் அதாபுல் அலீம், அப்ப அந்த நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு கிடைப்பது ஏனென்றால் பி சபபி ஒரு காரணத்தினால், அன்னல்லாஹ அன்சல கிதாபஹு, அல்லாஹு தாலா அவருடைய வேதனை அவனுடைய கிதாபை இறக்கி வைத்தான். ஐ அத்தௌராத்த, தௌராத் வேதத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். பி பயானில் ஹக்கி, உண்மையான விளக்கத்தை கொண்டு, உண்மையான விளக்கத்தை கொண்டு தௌராத் வேதத்தை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். சரி, ஃபகதமு, அதை மறைத்து விட்டார்கள். முதல் மறைத்தது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகள், அவருடைய சிஃபத்துகள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய எல்லா விஷயம், சஹாபாக்களுடைய வர்ணனைகள் முதற்கொண்டு பல விஷயங்கள், பல தன்மைகள் தௌராத்தில் சொல்லப்பட்டது. எந்த அளவிற்கென்றால் கிபிலா மாறக்கூடிய விஷயத்தை கூட அதில் நினைவு கூறப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தையுமே முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி, மறைக்க முடியாது, மறைப்பது போன்று ஃபகத்தமு, முதலாவது மறைத்து விட்டார்கள். வஹர்ரஃபு மாஃபி, இரண்டாவது அதிலே எந்த ஒன்று இருக்கிறதோ, தௌராத்தில் எந்த விஷயம் கூறப்பட்டிருக்கிறதோ அதை திரித்து விட்டார்கள், மாற்றி விட்டார்கள். அதுக்கு சில உதாரணங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான். ரஜமுடைய ஆயத்து வரும்போது அதை மறைச்சிட்டாங்க. கேட்டா ரஜமுடைய ஆயத்து குரான்ல இல்லையே, அதாவது இந்த தௌராத்தில் இல்லவே இல்லையே என்பதாக சொன்னார்கள். அந்த இடத்துல ஹஸ்ரத் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கும் பொழுது அந்த விரலை நகட்டுங்க என்பதாக சொன்னார்கள். நகட்டி பார்த்தால் அது ரஜமுடைய ஆயத்து இருக்குது. அப்போ அப்படியே என்ன செய்றாங்க, ஓதுற மாதிரி படிக்கிற மாதிரி அதை அப்படியே மறைக்கிறார்கள். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஊர்ல போய் விருந்து கேட்டதுக்கு அவர்கள் அப்போ மறுத்து விட்டார்கள். ஆனால் அதை எப்படி மாத்திட்டாங்க? ஃபாத்தவ், அவர்கள் விருந்து கொடுக்கவில்லை, கொடுக்காமல் விருந்தோம்பல் செய்யாமல் விரட்டி விட்டதோடு மட்டுமல்லாமல் அதை அப்படியே திருத்திட்டாங்க. எப்படி கொண்டு வந்தார்கள், விருந்து கொடுத்தார்கள் என்பதாக மாற்றிவிட்டார்கள். அப்போ ஒன்றும் மறைக்கிறது, இன்னொன்று அதை அப்படியே மாற்றுவது, திரித்து விடுவது. இந்த ரெண்டு காரணங்கள் தான் அவர்கள் வேதனை அடைவதற்கு காரணமாக இருக்கு. ரெண்டு காரணம் தான் என்னது, அவங்கள வேதனையில கொண்டு போடுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு. இப்ப அல்லாஹ் இறக்குனதை மறுக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க. அதை வந்து என்ன செய்றாங்க, உண்மையானதை வந்து நிராகரிக்கிறாங்க, அதை மறுக்கிறாங்க. அப்படி அது மாதிரி இன்னும் மாத்துனாங்க, இன்னும் மாற்றினார்கள். இதெல்லாம் அவங்க செஞ்ச செயலாக இருக்குது. ஒன்றும் இல்லாமல் அந்த செயலை செஞ்சாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா வந்து இந்த அதான் அந்த வேதனைக்கு காரணம் அவங்க என்ன, முதல்ல நான் சொன்ன மாதிரி முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உண்மை ஹக்கை வந்து என்ன செய்றாங்க, மறுக்கிறாங்க. பாத்தில் என்ன செஞ்சுட்டாங்க, பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கேலி கிண்டலாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க விளையாட்டை எடுக்க போய் தானே அது சாதாரணமாக விட்டுட்டாங்க. அப்போ அவங்களுடைய கிதாபில் ஏவப்பட்டிருக்குது இந்த இல்மை, நபியினுடைய அந்த இல்மை வெளிப்படுத்த வேண்டும், அதை பரப்ப வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அதை அவங்க என்ன செய்கிறாங்க, அதை மாறு செய்து பொய்யும் சொல்கிறார்கள். அப்போ இந்த நபி ஹாத்தம், கடைசி நபி என்பது சொல்லப்பட்டிருக்குது. அவர்கள் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நன்மையை கொண்டு ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் என்பதாக சொல்லப்பட்டது. அனைத்தையும் பொய்ப்பிக்கிறார்கள், மாறு செய்கிறார்கள்.
அதாவது மாற்றம் செய்கிறார்கள், பிடிவாதம் கொண்டு மறுக்கவும் செய்கிறார்கள். நபியினுடைய சிஃபத்தை மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அதாவது அவங்களுடைய நபிமார்களுடைய அந்தஸ்துடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கேலி செய்தார்கள். இதெல்லாம் செய்ததுனால அவர்கள் அதாபிற்கு, வேதனைக்கு முழுக்க முழுக்க தகுதியானவர்களாக மாறிவிட்டார். இந்த காரணம்தான் அவங்க வேதனைக்கு முழுக்க முழுக்க அவர்கள் வேதனைக்கு தயாரானவர்கள். வேதனைக்கு தகுதியானதற்கு காரணம் இந்த அவர்களுடைய இந்த செயல்கள் தான். இந்த செயல்கள் தான் அவர்களை அந்த விஷயத்துல வேதனைக்கு இழுத்துட்டு போறக்கூடிய அளவுக்கு ஆக்கிடுச்சு. சரி, இன்னல்லதீன அக்தலஃபு ஃபில் கிதாப், இன்னும் நிச்சயமாக எவர்கள் வேதத்திலே இஃப்திலாஃப் செய்வார்களோ, மாறுபாடு செய்வார்களோ, சிலதை ஏற்றுக்கொள்றது சிலதை மறுக்கிறது. ஐ இஹ்தலஃபு ஃபி தஅவீலிஹி வ தஹ்ரீஃபிஹி, அதனுடைய தஅவீல் அதனுடைய விளக்கத்திலேயும் மாறு செய்கிறாங்க. வ தஹ்ரீஃபிஹி, அதை மாற்றி அதை மாற்றியாச்சு, அதுக்கு பிறகு அதுக்கும் என்ன செய்கிறாங்க, ஒரு சப்பக்கட்டு, அதுக்கு ஒரு மாற்றம் சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அதில் ஒரு மாற்றம், அதுலேயும் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் இந்த மாதிரி மாற்றம் செய்கிறார்கள். இதெல்லாம் அவங்க செய்யக்கூடிய வேலை. அதாவது ஒன்று வந்து அதனுடைய அர்த்தத்தில் மானாவில் மாற்றம் செய்கிறாங்க, அதனுடைய விளக்கத்தில் அதை அப்படி மாற்றுறாங்க. இந்த மாதிரி சிலதை ஏற்றுக்கொண்டு சில மறுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கள் செய்தார்கள். அவங்க செய்யக்கூடிய செயல்களில் இதுவெல்லாம் கட்டுப்பட்டது. சரி, இஹ்தலஃபு ஃபி தஅவீலிஹி வ தஹ்ரீஃபிஹி, அதை மாற்றக்கூடிய விஷயத்திலையும் அதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்திலையும் என்ன செய்கிறாங்க, அவர்கள் மாறு செய்கிறார்கள். சரி, அடுத்ததாக என்ன செய்கிறாங்க, லஃபி ஷிகாக்கின் பயீத், இவர்கள் இவ்வாறு செய்கிறதுனால ஐ ஃபி ஹிலாஃபின் பயீதின், மிக தூரமான வேறுபாட்டில் இருக்கிறார்கள். அனில் ஹக்கி, உண்மையை விட்டும் மிக தூரமான மாற்றத்தில் இருக்கிறாங்க. சவாபி, நலவை விட்டும் உண்மை விட்டும் மிக தூரமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். முஸ்தவ்ஜிபுன், இன்னும் வாஜிபாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். லி அஷத்தில் அதாபி, வேதனையில கடுமையை வாஜிபாக்க தேடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ தான் என்னது, அப்போ அல்லாஹு தாலா அவங்களுக்கு சொல்லிட்டான், இவங்களுடைய விஷயத்த தெளிவாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அப்படி இருந்து நினைச்சாங்க, அவங்க மாறுபாடை விட்டு வரல. இந்த இஃப்திலாஃப் செய்கிறது, மாற்றம் செய்கிறதுல அப்படியே தான் இருக்கிறாங்க. சிலதை ஏற்றுக்கொள்ள சிலதை மறுக்கிறது. அப்போ அல்லாஹ் அப்போ அவங்களுடைய துணிவு இந்த விஷயத்தில், உண்மையை மறைக்கக்கூடிய விஷயத்தில். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம் அன் தர்த்தஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன். என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அவங்களுடைய நிலை அவ்வாறு தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த மாதிரி வேலை என்ன செய்யலாங்க, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது பெரிய ஒரு வித்தியாசத்தில் வேறுபாட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய நிலையை அல்லாஹ் தெளிவாக எடுத்து சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அதாவது அவர்கள் எந்த அளவுக்கு எனது உண்மை பக்கத்தில் இருந்தும் உண்மை காண்பிக்கப்பட்டும் உண்மை நன்கு அறிந்தும் தெளிவாக புரிந்தும் அதை மறுக்கின்றார்கள் என்றால் அவருடைய துணிவு நரகத்திற்கு செல்வதற்கு அதில் என்னமோ அவரால் பொறுமையாக இருக்க முடியும் என்ற அசட்டு தைரியத்தின் காரணமாகத்தான் இவ்வாறு செய்கிறார்கள். அது அவர்களுக்கு அழிவையும் கேவலத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காண்பித்து விட்டான். சரி, இப்போ சபபு நுசூல், இந்த மேலே சொல்லப்பட்ட ஆயத்துகள் இன்னல்லதீன யக்துமுன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா. அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்லும்போது இன்னல்லதீன யக்துமுன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா உலாயிக மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்ல அன்னார் வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத் இறங்கியதற்கு காரணம் என்ன, இந்த ஆயத்துடைய சபபு நுசூல் என்ன என்று பார்க்க போனால், கால இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் தானுடைய ரிவாயத்தில் வருது, நசலத் ஹாதிஹில் ஆயத்து, இந்த ஆயத் இறங்கியது ஃபி ருவசாயில் யஹூத், யூதர்களுடைய தலைவர்கள் விஷயத்திலே, யூதர்களுடைய ஹெட் தலைவர்கள், லீடர்ஸ், அவங்களுடைய விஷயத்தில் தான் இந்த ஆயத் இறங்கியது. அது யாரு? காப் இப்னு அஷ்ரஃப், காப் இப்னி அஷ்ரஃப் அல்லது காப் இப்னு அஷ்ரஃப் என்பதால் தனியாக சொல்லலாம். ஓ மாலிக் இப்னு சைஃப், ஹுய் இப்னு அஹ்தப், இவர்களை போன்றவர்கள், இன்னும் சிலர்கள், இவர்களை போன்றவருடைய விஷயத்தில் தான் இறங்கியது. இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர்கள் தங்களுக்கு காசு ஹதியாவை அவர்களை பின்பற்றக்கூடியவர்களிடமிருந்து வாங்கி கொண்டிருந்தார்கள். கானு யாஹுதூன மின் அத்திபாஇஹிம் அத்பாஇஹிம் அல் ஹதாயா, அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களிடமிருந்து ஹதியாக்களை, வெகுமதிகளை, லஞ்சம் போன்ற விஷயங்களை என்ன செய்தாங்க, வாங்கி கொண்டே இருந்தார்கள். ஃபலம்மா புஇஸ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது ஹாஃபு, பயந்தார்கள். இன் கிதா தில்கல் மனாஃபிஇ, அந்த பயன்கள் கட்டாகிவிடுமோ என்பதாக. ஏன்னா அவங்களுக்கு காசு கிடைச்சிக்கிட்டே இருக்குது, துட்டு கிடைத்து கொண்டே இருக்குது. எதன் மூலம்?
அதாவது அவங்களுடைய கீழே உள்ளவர்கள்ட்ட காசை வசூல் பண்ணிட்டு தாங்க தான் தலைவர்கள் மாறி, தாங்க தான் எல்லாம் தெரிந்தவர்கள் போன்று, தாங்க தான் சொல்லிக் கொடுக்குறோம் என்பதை போன்று எல்லா விஷயமான ரூபாய்களையும் பணங்களையும் ஹதியாக்களை கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே நபியை பற்றி சொல்லிட்டோன்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசி நபி, அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், அவர்களுக்கு வழிபட வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டால் என்ன ஆயிரும்? இவர்கள் நமக்கு தர்ற விஷயத்தை கட் பண்ணிடுவாங்க, நமக்கு வரக்கூடிய வருமானம் நின்றுவிடும் என்பது அவருடைய அச்சமாகிவிட்டது. வலம்மா புஇஸ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட பொழுது ஹாஃபு பயந்து விட்டார்கள். இன்கிதா தில்கல் மனாஃபிஇ, அந்த பயன்கள், மன்ஃபா பண்பு மனாஃபியா, அந்த பயன்கள் துண்டித்து விடுமோ, கிடைக்காமல் போய்விடுமோ, நழுவி விடுமோ என்று அவர்கள் பயந்து விட்டார்கள். ஃபகத்தமு, எனவே அவர்கள் மறைத்து விட்டார்கள். அம்ர முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விஷயங்களை, அவர்களை பற்றி சொல்லப்பட்ட தௌராத்திலே கூறப்பட்ட அந்த செய்திகளை, அந்த வர்ணனைகளை, அவருடைய அந்தஸ்துகள் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களை முழுமையாக மறைத்து விட்டார்கள். அமர, இன்னும் ஏவினார்கள், ஷராஇயஹு அம்ர முஹம்மதின் அம்ர ஷராயிஹி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை மறைத்து விட்டார்கள். இன்னும் அம்ர ஷராயிஹினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மார்க்கத்தின் சட்டங்களையும் மறைத்து விட்டார்கள். அப்ப அந்த சட்டத்தில் வரக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு தெரியும். என்ன செய்வார்கள்? ஜக்காத்தை வாங்குவாங்க, தொழுகை நிறைவேற்ற சொல்வார்கள், அடுத்தவருடைய ஹக்கை பறிப்பதை தடுப்பார்கள், ஏழைகளுடைய ஹக்கை சரியாக நிறைவேற்ற சொல்வார்கள், ஏழை பணக்காரர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு காட்ட மாட்டார்கள், எல்லோருக்கும் ஒரே சட்டம்தான், எந்த வித்தியாசமும் கிடையாது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, பழக்க வழக்கங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய ஷரியத் என்பது இந்த குராய் அந்த ரோசாவுல் யஹூதுக்கு நன்கு தெரியும். அதனால தெரிந்ததுனால இப்போ நாம் என்ன செஞ்சிட்டோம், இங்கே சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னா எல்லாம் நம்ம கட்டாயிரும், அப்படியே ட்ராக் மாறிடும் என்பதால மறைத்து விட்டார்கள். ஃபநஸலத், அப்போ அந்த விஷயத்துல ஆயத்திறங்குச்சு. இன்னல்லதீன யக்துமூன, நிச்சயமா எவர்கள் மறைக்கிறார்களோ, மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், அல்லாஹ் எந்த விஷயத்தை குர்ஆனிலிருந்து வேதத்திலிருந்து இறக்கி வைத்தானோ அதை மறைக்கிறார்களோ அவர்கள் யஷ்தரூன பிஹி சம, வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா, அதன் மூலம் அற்பமான காசை அவர்கள் வாங்குகிறார்கள், அதற்காக விற்றுவிடுகிறார்கள். உலாய்க்க மா யக்குலுன ஃபி புத்தூனிஹிம் இல்லன்னார் வலா, அவங்க வந்து வயிற்றுல நெருப்பத்தான் போடுறாங்க, அது ஒன்றும் இல்லை. அல்லாஹ் அவன்கிட்ட பேச மாட்டான், அவன் பக்கம் ரஹமத்துடைய பார்வையை பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை தான் உண்டு என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்தின் மூலமாக உண்மைகளை மறைப்பது தவறு என்பதும், அதே போன்று நல்ல நேர்வழியை என்றும் தவறு விட்டுவிடக்கூடாது, நேர்வழியை என்றும் தவற விட்டுவிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பலிகேட்டுக்கு பாரம நஷ்டத்தை கொடுத்துட்டு லாபத்தை கொடுத்துட்டு நஷ்டத்தை வாங்கக்கூடிய அந்த முட்டாள்தனமான அறிவற்ற வியாபாரத்தை செய்யக்கூடாது என்பதையும் இங்கு அல்லாஹ் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நபித்துவத்தையும் நபியினுடைய அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொண்ட நபியின் மீது உண்மையான பிரியம் கொண்ட மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.